இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உங்ககிட்ட சில குறிப்புகள் இருக்கு. அதோட தலைப்பு இயேசுவே என் அடைக்கலமும் பாதுகாப்பு கோட்டையும். வாழ்க்கையில சில நேரம் பாருங்க, யாரிடமும் சொல்லவே முடியாத கவலை, பயம், ஒரு மாதிரி குழப்பம்லாம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்துல ஒரு பாதுகாப்பான இடம் தேவைன்னு தோணும். அத பத்தி தான் உங்க குறிப்புகள் பேசுது.
ஆமா, நிச்சயமா. அந்த மாதிரி ரொம்ப கடினமான நேரங்கள்ல இயேசு எப்படி ஒரு மறைவிடமா, ஒரு கோட்டையா இருக்க முடியும் அப்படிங்கறத பத்தி தான் இதுல இருக்கு.
குறிப்பா ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணும்போது, நம்மள யாருமே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தோணும்போது, அந்த நேரத்துல இயேசுவே நீரே என் மறைவிடம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருமா?
ம்
உங்க குறிப்புகள் அப்படிதான் சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, இதுல ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட அந்த தவிப்பு, பயம், சோர்வு இதையெல்லாம் நம்ம விளக்கணும்னு அவசியமே இல்லையா?
அப்படியா?
ஆமா, நாம சொல்லாமையே இயேசு அதை அப்படியே புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான். இது வெறும் பரிதாபம் மாதிரி இல்ல, ரொம்ப ஆழமான ஒரு புரிதல்.
ஓ, அந்த சொல்லாமலே புரிஞ்சுக்கிறாருங்கிறது அதுவே ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா பல சமயம் நம்ம கஷ்டத்தை விவரிக்க கூட நமக்கு வார்த்தைகளோ சக்தியோ இருக்காது பாருங்க.
உண்மைதான். அப்போ இந்த புரிதல் எப்படி ஒரு மறைவிடமா வேலை செய்யுது? உங்க குறிப்புகள் என்ன சொல்லுது?
ம் அதுதான் முதல் படி. நான் கவனிக்கப்படுறேன், என் கஷ்டம் அவருக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த உணர்வு வருது இல்லையா?
ஆ,
அப்பவே அந்த தனிமை உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அதுக்கப்புறம் தான் அந்த பாதுகாப்பு கோட்டை அப்படிங்கிற உருவகம் வருது.
கோட்டைனா எப்படி?
அது வந்து ஏதோ கண்ணுக்கு தெரியாத சுவர் மாதிரி இல்ல. ஒரு கோட்டை எப்படி புயல்ல இருந்தும் எதிரிகள் கிட்ட இருந்தும் உள்ள இருக்கிறவங்களை காப்பாத்துமோ, அதே மாதிரி இயேசுவோட அன்பு, அது மாறாத அன்புன்னு சொல்லப்படுது.
சரி.
அது நம்மளை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது.
ஓஹோ.
அவரோட இருதய வாசல் நமக்காக எப்பவும் திறந்தே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகமும் இருக்கு. அது இன்னும் அந்த பாதுகாப்பு உணர்வு கூட்டி காட்டுது.
அப்போ நம்ம அன்றாட செய்திகள்ல, உலக நடப்புகள்ல பாக்குற அந்த நிலையற்ற தன்மை, அந்த அமைதியின்மை, இதுக்கெல்லாம் பதிலா இந்த நம்பிக்கை ஒரு ஸ்திரத்தன்மைய கொடுக்குதுன்னு சொல்றீங்க.
அதேதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. உங்க குறிப்புகள் சொல்ற சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தினசரி செய்திகள்ல நமக்கு பெரும்பாலும் நிச்சயமற்ற நிலை தான் கிடைக்குது, ஒரு விதமான பதற்றம்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா தேவனுடைய வார்த்தையில குறிப்பா அந்த நீர் என் மறைவிடம், என் பாதுகாப்பு கோட்டை அப்படிங்கிற வாக்கியத்துல ஒரு அசைக்க முடியாத நிச்சயத்தன்மை இருக்குன்னு அது சொல்லுது.
ஒரு உறுதிமொழி மாதிரி.
ஆமா, உலகத்தோட இரைச்சலுக்கு மத்தியில இது ஒரு அமைதியான ஆணித்தரமான உறுதிமொழி மாதிரி.
அப்போ இந்த நம்பிக்கை தான் போராட்டங்களுக்கு நடுவுலயும் ஒரு சமாதானத்தை கொடுக்குதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
அந்த கோட்டைக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வு வெளியில என்ன நடந்தாலும் அதை சமாளிக்கிற தைரியத்தை கொடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
எக்ஸாக்ட்லி. அந்த நம்பிக்கையே போராட்டங்களுக்கு பதிலா அமையும்னு கூட ஒரு வரி இருக்கு.
பதிலா அமையுமா?
ஆமா, அதாவது பிரச்சனையே வராதுன்னு இல்ல, ஆனா அதை நாம பார்க்கிற விதம், அதை நாம ஹேண்டில் பண்ற விதம் மாறும்.
ஓ, புரியுது.
பயத்துக்கு பதிலா ஒரு நம்பிக்கை, குழப்பத்துக்கு பதிலா ஒரு தெளிவு, ஒரு அமைதி. அதை நோக்கி இது வழி நடத்துது.
ஆக இதுவரைக்கும் பேசுனதுல இருந்து நீங்க கேக்குறவங்களுக்கு முக்கியமான செய்தி என்னன்னா, உங்க மூலங்கள் படி வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, நான் தனியா இல்ல, என்னை நேசிக்கிற ஒருத்தர் கூட, நான் ரொம்ப சேஃபா இருக்கேன் அப்படிங்கிற அந்த மன உறுதி, அது இந்த நம்பிக்கை மூலமா கிடைக்குது.
ம் ஆமா, இது சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற நம்பிக்கை இல்ல. இது ஒரு பலம் கொடுக்கிற, ஒரு உத்வேகம் கொடுக்கிற நம்பிக்கை. நான் பாதுகாக்கப்படுறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா?
ஆமா.
அது நம்மள பயத்துல முடங்கி போகாம தைரியமா அடுத்த ஸ்டெப் எடுக்க வைக்கும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இறுதியா நீங்க கேக்குற உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம். இந்த மூலம் கடைசியில ஒரு சின்ன ஜெபத்தோட முடியுது. இயேசுவே, நீரே என் மறைவிடம், நீரே என் பாதுகாப்பு கோட்டை, உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன்.
ம்
இப்போதைய உலகத்துல செய்திகள் எல்லாம் நிலையற்றதா, சில சமயம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை ரொம்ப உறுதியா புடிச்சுக்கிறது, அது உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க மனநிலையில, உங்க செயல்கள்ல எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க.
நன்றி. இதுபோல மேலும் ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோட்களுக்கு Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.